தென்மேற்கு வாசலில் இன்னும் ஒரு வேலை பண்ணும். இவங்க ஒரு வேளை அரசு எம்ப்ளாயாக இருக்காங்க அப்படின்னா விஆர்எஸ் வாங்க வச்சிருவோம். அங்கே போனதுக்கப்புறம் மைண்ட்லாம் சேஞ்ச் ஆகிட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு வீட்டில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகேங்க.
இந்த கணவன் மனைவி உறவில் விரிசல், பிரிதல், அந்த அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பாண்டிங்கில் பிரச்சனை வருதுனாவே வீட்டில் தென்மேற்கில் பிரச்சனை.
ஓகே.
அது மட்டும் பண்ணாதுங்க. தென்மேற்கு பெட்ரூம் இல்லாத வீடுகள் இன்னும் ஒரு புது பிரச்சனைலாம் வரும். இந்த லிவிங்கில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சனையை கொடுத்துரும்.
ஆமாங்க.
அதுதான் நம்ம இப்போ லிவிங்னு சொல்கிறோம், பழைய பேர் அதுக்கு பேர் கள்ளக்காரன்னு சொல்கிறோம்.
ஆமா. உண்மதான், உண்மதான்.
ஸோ 2 திருமணம், 3 திருமணம், முறை தவறிய திருமணம். ஸோ இந்த இல்லீகலான விஷயங்கள் எல்லாமே இந்த தென்மேற்கில் பெட்ரூம் இல்லைன்னா ஒழுக்கம் கெட்டுடும், பேர் கெட்டுடும்னு சொல்லுவோம் நம்ம.
ஓகே. Okay, okay.
தென்மேற்கு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுகளில் சண்டை போட்டு வீட்டுக்குள்ளேயாவது இருப்பாங்க, வெளியே போக மாட்டாங்க, மான மரியாதைலாம் காக்கப்படும்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ கணவன் மனைவி உறவு பிரச்சனை அப்படின்னாவே இப்போ நீங்கள் லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு வர கேசஸ் எல்லாம் பாருங்கள்.
ஆமா. உண்மதான்.
முடிஞ்சால் அவங்க வீட்டை போய் பாருங்கள், யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறாங்களோ அங்கே தென்மேற்கு கம்ப்ளைண்ட் இருக்கும், அவங்க தான் இந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ இந்த தாட்டை இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், நீங்கள் அதை கண்டுபிடிச்சிடலாம்.
உண்மதான். உண்மதான்.